கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் பதினாலு ரெண்டு, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். ஆம், ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் மனுஷனோ தம்மை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் பூமியில உண்டோ என்று கர்த்தர் நம்ம மேல நோக்கமா இருக்கிறார். அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தூதர்கள் எல்லாம் துதிக்கிற துதியில தான் அவர் எப்பயும் இருக்கிறாரு. ஆனாலும் மனுஷனோட துதியில அவர் பிரியப்படுகிறவரா இருக்கிறாரு. தம்மை தேடுகிற உணர்வு உள்ள மனுஷனுக்கு சகலத்தையும் நன்மையாய் தருகிறவரா இருக்கிறாரு. அப்படியாய் கூட ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்கிற துதியானது நம்ம வாயில எப்பொழுது இருக்கணும். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அப்படியாய் கூட நம்மளை துதிக்கும் போது கர்த்தர் அந்த துதியிலையும் அந்த ஸ்தோத்திர பலியிலையும் தேவன் அப்ப மனமகிழ்ச்சி அடைகிறார் என்று இந்த வேதம் சொல்கிறது. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஏசப்பா. அந்த நாளில் கூட கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி ராஜா. அப்பா, எங்களை நோக்கி நீர் என் தம்மை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று நோக்கி பார்க்கிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பார்வை எங்கள் மேல விழுந்து நாங்கள் செம்மையான வழியில நடந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேணுமாய் கூட செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.